வெட்டிங் பண்ணல,
அதுல எல்லாம் இப்ப சொல்லிட்டு இருந்தா பெரிய இஷ்யூ.
பெரிய இஷ்யூ,
ப்ளீஸ் கொடுத்துருங்க, காப்பாத்திருங்க.
காப்பாத்திடுவோம். வேணா சரி, அப்ப ஒரு பர்த்டே வாழ்த்தொண்டு வந்திருக்குது பாருங்க பாப்போம்.
பாப்போம்.
அப்படியோ ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி வரலாமா?
ஐயோ, டிஃபரெண்டா இருக்கு.
ரைட், ஓகே ஓகே, நான் தான் கால் பண்ணேன்.
நீங்க தான் இப்போ கால் பண்ணலாம் ப்ரோ. சொல்.
ஓகே சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ரோஷான் பெரிய என்ன?
ரான்சன் எஸ், எனக்கு birthday
சரி, என்ன விஷ என்ன விசேஷம் இன்றைக்கு? இன்றைக்கு பர்த்டே என்ன? எத்தனாவது birthday?
thirty four.
Thirty four என்ன? சரி, அப்போ உங்கள்கிட்ட முப்பத்தி நாலாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
என்ன, அதாச்சும் உங்களுடைய இந்த முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை வந்து மறக்காம ஞாபகம் வச்சு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்னைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுத்து இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலாக பர்த்டே கேக் வந்திருக்கு. அதோட இன்னும் இனிப்பா இனிமையாக உங்களுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடட்டாமன்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் வந்து அனுப்பி இருக்கிறாங்களே.
Thank you, thank you, thank you.
என்ன, சரி, சந்தோஷம் சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஏ சந்தோஷம்.
ஆ, அதாச்சும் உங்களை உங்களோட
வேற ஒரு செலிப்ரேஷன் போயிட்டு இருந்துச்சு.
போய்கண்டு இருக்குது என்ன?
போயிட்டு இருக்க டைம்ல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏதோ சரி இன்னைக்கு பர்த்டே, உண்மையிலேயே ஏதாவது பர்த்டே யாராவது ஆர்டர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆ அரப்பா ரைட். அதாச்சும் ஒரு ஆட்கள் வந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையாக சொல்லிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும் சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும்.
Thank you for. சரி, ஏ
ஆ, அவர் ஹாப்பி தானே? சரி, அவன் சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது, யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருப்பாங்கன்னு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ண போறீங்க, யாரா இருக்கும்?
ஏ
ஆ, அதாச்சும்
இது தர்ம சங்கடமான செயல். என்ன அன்புகள், உறவுகள், பாசங்கள் என்ன சொசைட்டி நிறைய நான் சொசைட்டியில இருக்கிறேன்.
நிறைய பேர்கிட்ட இருக்கா? நிறைய
நான் college managing director, என்னோட பிஸ்னஸ் அதிலையும் நான் ஒரு ஃபவுண்டரா
managing director. Okay, நிறைய பேர் இந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது அதுலயும் அன்ப நம்மள நம்ம மேல ஒரு மரியாதையும் அன்பும் பாசம் இருக்கிறவங்க தான் செய்யணும்.
இருந்தும் ஒரு ஆள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். அவங்க அன்பை வந்து வித்திய ஆஹ் அதாச்சும் அவங்க அன்பையும் வாழ்த்தையும் வித்தியாசமா உங்களை கொடுத்து நீங்க உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் இப்படியான வேலையெல்லாம் பார்க்கறேன்னு சொன்னா கட்டாயம் வேலாத்த இருக்கும்னு சொல்லி யாரும்.
யார சொல்லி இப்ப இந்த கோணத்துல புரியல. ஆனா
ஆனா அவங்க சொன்னவங்க எப்படியும் தங்களை தான் டப்பாட்டு கெஸ் பண்ணி சொல்லுவார் என்று சொல்லி சொன்னது. நீங்க கொடுத்த உடனே எப்படி உங்களை தான் சொல்லுவார் என்று சொல்லி சொன்னது.
ஒரு நிமிஷம், அப்படி இருக்காங்க.
ம் சரி, நீங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க, நான் சரியா பிள்ளையான்னு சொல்றேன்.
ஒண்ணு, ஆனா அவங்க பண்ணக்கூடியவங்க இங்க வந்துட்டாங்க.
ஓகே, ஆ
இப்படி ஒரு டீம், இன்னொரு டீம் வேற ஒரு இடத்துல போய் நிக்கிறாங்க.
ஓகே, இருந்தும் யார் அப்ப
லஞ்சுக்கு என்னுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் ஹோட்டல்ல வெயிட் பண்றாங்க.
லஞ்சுக்கு ஹோட்டல்ல நிக்கிறேன் வெயிட் பண்ணிட்டு. அப்ப யாரா இருக்கும்?
இங்கே ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. அப்புறம் என்னுடைய அண்ணி இந்த சைடு. ஓகே,
ஆ அதாச்சும் சொன்னவன் எங்களை டப்புன்னு சொல்லுவார், இருந்தாலும் கேட்டு பாருங்கோன்னு சொல்லி சொன்னது. ஆ யாரா இருக்கும் அவங்கள உங்களுக்கு உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம். இந்த பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையும் தெரியாது, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். சரி, பொருளிலிருந்து வந்திருக்குமா இல்லாட்டிக்கு ஜஃப்னால இருக்கிறார்கள் தான் யாராச்சும்
இல்லையும் சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கா பொருளிலிருந்து வர்றதுக்கு?
என்ன என்னுடைய பிரதர் அம்மா அண்ணா ரோஷாந்தன் சுவிஸ்ல இருக்காரு.
அண்ணா என்ன என்ன பேர் அண்ணாக்கு? பிரசாந்தன். எங்க இருக்கிறார்? சுவிஸ்ல. சுவிஸ்ல இருந்து வந்திருக்குமா?
அவருக்கு என் மேல பா அவருக்கு என் மேல கொஞ்சம் நல்ல பாசம் இருக்கு.
தம்பியில பிறந்த நாள் சின்ன ஒரு சர்ப்ரைஸை பண்ணுவோம்னு சொல்லி பாசம்.
அம்மா
ஆஹ் ஆனா அண்ணா கொடுக்கல, வேற ஒரு அக்கா கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
பிரதர்
நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கேன்.
ஏ ஓகே, நீங்களே சொல்லிட்டு போயிருங்க.
நாங்களே சொல்லிட்டு போய் நான் கூட கூட போனேன். சரி, உங்களுக்கு என்ன ஒரு கிஃப்ட் வந்து இருக்குது.
ஆ
ஆஹ் இந்த கிஃப்டை பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி. ஆனா அவையில் வந்து உங்களோட வாயில நீங்க கெஸ் பண்ணி தங்களோட பேரை சொல்றது தான் ஆசையா விரும்பினது. நீங்க எப்படி கெஸ் பண்ணி சொல்லுவீங்களா அவன் வேற சொன்னது. நான் சொல்லட்டுமா? சரி, கேர்ளா இருக்குமா போயா இருக்குமா? ஒரு குழு ஒன்று தாரம் ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறான்.
கேர்ள்
யா, ஒரு கேர்ள் ஒரு ஆள்னு சொன்னா
கேர்ள்னா எங்க மிச்சி ஃபேமிலி.
கேர்ள் ஃப்ரெண்ட் யாராச்சும் வெட்டிங் பண்ணிட்டீங்களா? வெட்டிங் பண்ணல,
அதுல இப்ப சொல்லிட்டு இருந்தா பெரிய இஷ்யூ.
பெரிய இஷ்யூ,
ப்ளீஸ் கொடுத்துருங்க, காப்பாத்திருங்க.
காப்பாத்திடுவோம். சரி, அப்ப ஒரு பர்த்டே வாழ்த்தொண்டு வந்திருக்குது பாருங்க பாப்போம். அப்படியோ ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி.
ஐயோ, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ
ஆனா நான் ஒருத்தங்களை கெஸ் பண்ணேன், அந்த போட்டோஸ் வந்தா அவங்களா இருக்கும்.
ரைட், பார்த்தா தான் யார் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி. யார் ட்ரிபிள் ஆர் என்று சொல்லி போட்டிருக்கிறாங்களா? Missus by R R R. யார் அவங்க தெரியுமா உங்களுக்கு? அதாச்சும் உங்களுடைய நலன் விரும்பியாமன்னு சொல்லி.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. Thank you, thank you, thank you.
Thank you. வேணா அவங்க தான் வந்து உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளை வந்து வித்தியாசமா ஏதாச்சும் சர்ப்ரைஸ் கொடுத்து உங்களை தாண்டிக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவன்னு சொல்லி ஆசைப்பட்டும்.
Wow, really amazing. இந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த போட்டோஸ் எல்லாம்.
ஆஹ் நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கலாம். சந்தோஷமா என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
Okay, thank you, thank you. Yeah, இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து சென்ட் பண்ணதுக்காக thank you.
ட்ரிபிள் ஆர் Thank you. ஏன்னா சரி, அப்போ நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம்.
Thank you so much.
உங்களுடைய ட்ரிபிள் ஆர் ஆசைப்படுற மாதிரி நீங்க என்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் இருக்கணும்.
ம்
இன்னும் மேலும் மேல வளரும்னு சொல்லியும் group Lanka event planner private limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். Okay, தேங்க்யூவா, thank you so much.
thank you, thank you for coming, thank you for coming.